அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் நன்மைகளை செய்வதால் பலன் கிடைக்குமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒருவர் ஏராளமான நற்செயல்களை செய்கிறார். ஆனால் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி இருக்க அவருடைய அந்த நற்செயல்களுக்குரிய கூலியை அவர் மறுமையில் பெற்றுக்கொள்ள முடியுமா என்பதே இதன் அடிப்படை. இஸ்லாத்தின் பார்வையில் ஒருவர் மறுமையில் தன்னுடைய நற்செயல்களுக்குரிய கூலியை பெற வேண்டுமென்றால் அவர் அந்த நற்செயல்களை செய்வதற்கு முன்பு இஸ்லாத்தை ஏற்றிருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரை இதற்கு ஆதாரமாக இருக்கிறது. புகாரியில் இடம்பெறக்கூடிய 2808வது செய்தி இந்த கருத்தை நமக்கு சொல்லுகிறது. ஒரு மனிதர் இரும்பு முகக்கவசம் அணிந்தவராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து, நான் முதலில் அல்லாஹுவின் பாதையில் போரிடுகிறேன், பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன், இதற்கு அனுமதி அளிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் முதலில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், பிறகு அல்லாஹுவின் பாதையில் போரிடுங்கள் என்று கூறினார்கள். எனவே அந்த மனிதர் முதலில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், பிறகு அல்லாஹுவின் பாதையில் போரிட்டு அதில் கொல்லப்பட்டார். அவரை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர் சிறிதளவே செயல்பட்டார், அதிக நற்பலன்களை பெற்றுக்கொண்டார் என்று கூறினார்கள். அன்பானவர்களே, இந்த நபிமொழியிலிருந்து ஒருவர் தன்னுடைய நற்செயல்களுக்கான கூலியை மறுமையில் பெற வேண்டுமென்றால் அந்த நற்செயல்களை செய்வதற்கு முன்பு இஸ்லாத்தை ஏற்றிருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இப்பொழுது ஒரு கேள்வி. ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் அவர் ஏராளமான நற்செயல்களை செய்கிறார். அப்படி இருக்க அவர்களுடைய அந்த நற்செயல்களுக்கு ஏதாவது கூலி கிடைக்குமா? அன்பானவர்களே, அல்லாஹ் நீதியாளன் என்பதை பல சந்தர்ப்பங்களில் அவன் நிரூபித்து கொண்டே இருக்கிறான். அந்த வகையில் ஒருவர் ஈமான் கொள்ளாத நிலையில் ஏராளமான நற்செயல்களை செய்கிறார் என்றால் அந்த நற்செயல்களுக்கான கூலியை அவருக்கு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அல்லாஹ் நீதியாளன் என்பது சரியாக இருக்கும். அந்த அடிப்படையில் அவர் மரணிப்பதற்கு முன்பாகவே அதற்குரிய கூலியை உலகத்திலேயே கொடுத்து விடுகிறான் என்பதை பலருடைய வாழ்க்கையில் பார்க்க முடிகிறது. கடவுள் நம்பிக்கையே இல்லாதவராக ஒருவர் இருக்கிறார். ஆனால் அவர் ஏராளமான பெயரையும் புகழையும் பதவியையும் பெறுகிறார். அவர் செய்த அந்த நற்செயல்களால் அவருக்கு அந்த பதவி கிடைக்கிறது. அவர் செய்த அந்த நற்செயல்களால் அவருக்கு மக்களுக்கு மத்தியில் புகழ் கிடைக்கிறது. இப்படி அல்லாஹ் அவர்களை வாழும் காலங்களிலேயே அவர்களுடைய நற்செயல்களுக்குரிய கூலியை பெறும் வாய்ப்பை பெற்றவர்களாக ஆக்கிவிடுகிறான் என்பதை தெளிவாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. நிபந்தனை என்னவென்றால், மரணத்திற்கு பிறகு உள்ள வாழ்க்கையில் ஒருவர் கூலியை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அந்த கூலிக்கான நற்செயல்களை செய்வதற்கு முன்பு அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.